ஹாய் மகா, இந்த பாரதி கண்ணம்மா சென்னையில இருக்கா. இந்த லேடி வந்து இந்த Kumari meesaikaran நண்பர்கள் தான் ஃபேக் ஐடி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவுகள் எல்லாம் போட்டிருக்கா. இவ வந்து காக்கும் கரங்கள் அட்மின் ராஜு ஃபேக் ஐடி போடுறது நம்ம குமாரசாமி அண்ணன் கிட்ட போன் கால்ல பேசிய ஆடியோ பதிவு பாருங்க மகா.
அவருக்கும் பிரச்சனைனா அவரு ஸ்ட்ரெயிட்டா மோதாம அவரை சுத்தி உள்ளவங்களெல்லாம் வச்சு வச்சு இது புஷ் பண்ணி விடுறான்.
புரிஞ்சா? புரிஞ்சுதா இப்போ?
அது 100% புரிஞ்சிச்சு எனக்கு.
ம். நான் நேரடியா மோதுவேன்.
அதாவது எல்லாரையும் இருங்க, யாரோ எல்லாரையும் வந்து சுத்தி சுத்தி மூட்டி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இப்போ உங்க வீடியோல இது எனக்கு லதாராஜ் ஃபோன் பண்ணாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஃபோன் பண்ணி சொன்னாங்க, போய் அவர் வீடியோலாம் பாத்தீங்களாக்கா அப்படின்னா, சரி நான் போய் பார்த்தேன் உள்ள போய்.
ம்.
அப்புறம் பார்த்தா என்னென்னமோ போட்டிருக்கீங்க, என்னடா திருப்பி என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இப்போ ஃபேக் ஐடி ஓபன் பண்ணது பூரா இவன் ராஜு பாய் வேலைதான்.
ஆமா, அவனே பண்ணிட்டு என்ன பேர சொல்லியிருக்கான்.
அது 100% அதேதான்.
அதான்
இப்போ தேவையில்லாம செல்வி பேரையும் செல்விக்கும் இதுக்கும் எதுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
செல்வியும் அந்த மரிய செல்வம் நேத்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஆ, மேரி.
அப்போ என்ன மக்கா சொல்லுங்க அப்படின்னு, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கோம், உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்.
ஆ, ஆ,
இல்லையா எதுக்கு? அப்போ இப்படி பேக்கடி தைரியமா கொடுங்க, ஒண்ணும் இல்ல.
ஆ. அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல எடுக்க மாட்டான்.
பேக்கடி
ஃபேக் ஐடி வச்சா நீங்க என்ன அது கன்ஃபார்மா நீங்க தான் பண்ணீங்கன்றது கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 3 மாசம் ஆகும்.
ஒண்ணும் இல்ல இல்ல இல்ல, கண்டுபிடிக்கலாம்.
அதுக்கப்புறம் தான். ஆ, ஆ,
நான் நிறைய பேக்கடி கண்டுபிடிச்சு உள்ள தூக்கி போட்டிருக்கேன், அது வேற.
ஆ, ஆ. அப்படி இல்ல, நம்ம அது ரொம்ப சிவியரா வல்கரா போட்டிருக்காங்க, நிர்வா செக்ஸையா பண்ணிருக்க அது போட்டிருக்காங்க, அந்த மாதிரிதான் சிவியரா எடுப்பான்.
கண்டுபிடிக்கலாம். ம்.
சும்மா ஒண்ணு இல்லாததுக்கெல்லாம்.
அந்த அன்பு இருக்காங்க. ஆமா.
ஆ, ஆ,
இது அந்த அளவுக்கு சொன்னேன் நான். சரி, நீங்க ஒரு பெண்கள், உங்களுக்காக சொல்றேன், தயவு செய்து நான் கடவுள் சத்தியமா, நான் கும்பிட்ற 5 வீட்டு பெரியசாமி மேல சத்தியமா நான் போடல.
ஆ, ஆ,
அதுவும் இல்ல, உங்களுக்கு எனக்கு என்ன பகை, உங்களை தூண்டி விடுறாங்க, அது உங்களுக்கு புரியல அப்படின்னு.
ஆ, ஆ, அதுதான் இப்போ இவன் பாக்குற வேலைதான்.
அவங்க கேட்க, ஆமா, கேட்கிற ஐடியாவே இல்லை, கேட்கிற ஐடியாவே இல்லை.
ஆ,
அப்ப நான் காலையில நேற்று நைட்டு விட்டுட்டு இன்னைக்கு காலையில நான் திருவனந்தபுரத்துல இருந்தேன்.
ஆ,
அப்போ அடிச்சு, அக்கா செல்வி அக்கா அப்படின்னேன், நீங்க மடப்புற காளியை கும்பிடுறீங்க, நானும் சிவன் பிரம்மா விஷ்ணு மும்மூர்த்தியில கும்பிடுற சுசீந்திரம் கோயில்ல டெய்லி பிரதோஷம் எல்லாம் கும்பிடுறவன், சொல்றதை கேளுங்க, நான் போட மாட்டேன் பேக்கேடி
ஆ, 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 ஆ.
அப்படிங்கும்போது அந்த மாதிரி சொல்லுவேன், ஏ போன வைடி போன வைடின்னு அவங்கள வைக்க சொல்றாங்க. சரி, அந்த மரிய செல்வம், மேரி செல்வம், மரிய செல்வம்,
யாரு? சோ மேரி, மேரியா, மேரி, ஆ, மேரியா, ஆ, ஆ, ஆ.
ஆமா, அந்தால பார்த்தேன், இனி சரி இவங்க திருந்த மாட்டாங்க, நடந்தது நடக்கிறதுக்கு தான் ஓன் வயசு உடனே.